அனைவருக்கும் வணக்கம். 5 பேரை திருமணம் செய்து ஏமாற்றிய கல்யாண ராணியான லட்சுமியை நேற்று போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவர் குறித்து இன்று பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திட்டையை சேர்ந்தவர் தான் சிவச்சந்திரன். இவருக்கு 35 வயதாகிறது. இவர் MA BEd படித்துவிட்டு தனியார் வங்கியில் வேலை பார்த்து வருகிறார். சீர்காழியை அடுத்த கொடியம்பாளையம் மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் தான் லட்சுமி. இவருக்கு 29 வயதாகிறது. சிதம்பரம் அருகே பைக்கில் சிவச்சந்திரன் சென்றபோது லட்சுமி அவரிடம் லிஃப்ட் கேட்டு உடன் சென்றிருக்கிறார். அப்போது தான் ஒரு டாக்டர் எனவும் சிதம்பரத்தில் வேலை பார்ப்பதாகவும் லட்சுமி தன்னை அறிமுகப்படுத்தியும் உள்ளார். அப்போது ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து சிவச்சந்திரன் லட்சுமியை திருமணம் செய்து கொள்ள முடிவும் செய்துள்ளார். அதன்படி சீர்காழியில் கடந்த 20ஆம் தேதி சிவச்சந்திரன் தடபுடலாக விழாவை நடத்தி லட்சுமியையும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த திருமணத்தின் போது சிவச்சந்திரனின் நண்பர்கள் வைத்த பேனர் சமூக வலைதளங்களில் பரவியது. இதனை பார்த்த லட்சுமியின் முன்னாள் கணவரான நெப்போலியன் அதிர்ச்சி அடைந்ததோடு சிவச்சந்திரனையும் தொடர்பு கொண்டு விவரத்தையும் தெரிந்து கொண்டார். மேலும் லட்சுமி ஏற்கனவே தன்னை ஏமாற்றி திருமணம் செய்ததையும் அவரிடம் போனிலும் கூறியிருக்கிறார். இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை தெரிந்து கொண்ட சிவச்சந்திரன் அதிர்ச்சி அடைந்தும் உள்ளார். இது குறித்து சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிவச்சந்திரன் உடனடியாக புகாரும் செய்தார். அதில் தன்னை ஏமாற்றிய லட்சுமியால் நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன் எனவும் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவித்த லட்சுமி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த புகார் மனுவில் சிவச்சந்திரன் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து லட்சுமியை நேற்று காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் லட்சுமியை குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. அதாவது இதில் லட்சுமி பாளையாரை சேர்ந்த சிதம்பரசன் என்பவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தம்பதிகளுக்கு தர்ஷன் என்ற ஒரு மகனும் ரேணு என்ற மகளுடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான சில ஆண்டுகளிலேயே சிலம்பரசனும் இறந்துவிட்டார். இதனால் லட்சுமி தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய தாயாருடைய வீட்டில் விட்டுவிட்டு 2017ஆம் ஆண்டு புத்தூரை சேர்ந்த பெயிண்டரான நெப்போலியன் என்பவரிடம் தன்னுடைய பெயர் மீரா என்றும் நர்ஸ் வேலை செய்வதாகவும் கூறி அவரை காதலித்து திருமணமும் செய்திருக்கிறார். இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு சிதம்பரம், கடலூர், சென்னை என பல்வேறு ஊர்களில் சுமார் 4 ஆண்டுகள் அவருடன் வாழ்ந்திருக்கிறார். பின்னர் சிறிது காலத்திலேயே அந்த நெப்போலியனையும் விட்டு பிரிந்து 2021ஆம் ஆண்டு சிதம்பரம் கோல்டன் நகரில் வசித்து வந்த ராஜா என்பிடம் அறிமுகமாகி தன்னுடைய பெயர் நிஷாந்தினி என்றும் தான் MBBS MS படித்துவிட்டு வீட்டில் இருப்பதாகவும் அவரிடமும் கூறியிருக்கிறார்.
அவரையும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு சிதம்பரத்தில் குடும்பம் நடத்தியும் வந்திருக்கிறார். பின்னர் ராஜாவிடம் தனக்கு கோவையில் டாக்டராக பணிபுரிய வேலை கிடைத்துவிட்டதாகவும் தான் அங்கு செல்வதாகவும் கூறிவிட்டு சென்றவர் அதன் பிறகு மாயமாகிவிட்டார். இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு சீர்காழி திட்டையை சேர்ந்த சிவச்சந்திரனிடம் பைக்கில் லிப்ட் கேட்டு சென்றபோது ஏற்பட்ட பழக்கத்தில் கடந்த 20ஆம் தேதி சிவச்சந்திரனையும் திருமணம் செய்ததும் பணத்திற்காக அவர் பலரை ஏமாற்றி திருமண லீலையில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. இதை கேட்டு போலீசார்களே அதிர்ச்சி அடைந்தனர். இந்த தகவல் தெரிந்ததுமே லட்சுமி தங்களையும் ஏமாற்றிவிட்டதாக அவரது முன்னாள் கணவரான ராஜா மற்றும் நெப்போலியனும் சீர்காழி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்து நேற்று புகாரும் கொடுத்தனர். லட்சுமி ஆண்களிடம் லிப்ட் கேட்டு டூ வீலர் கார்களில் செல்வாராம். அப்படி அவருடன் செல்லும்போதுதான் தான் டாக்டர் என கூறி பேசுவாராம். அவரது வேலையை பார்த்து ஆசைப்படும் ஆண்களுடன் அடிக்கடி பேசி காதல் வலை விரிப்பாராம். அப்படி அதில் சிக்கியவர்கள்தான் சிவச்சந்திரன், ராஜா. சிவச்சந்திரனிடம் பைக்கில் லிப்ட் கேட்டு சென்றுதான் அவரை லட்சுமி ஏமாற்றியும் உள்ளார். இதே போல முன்னாள் கணவரான சிதம்பரத்தை சேர்ந்த ராஜாவையும் பைக்கில் லிப்ட் கேட்டு சென்றபோது பழகிதான் திருமணம் செய்ததும் தெரிய வந்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் லட்சுமி தன்னை MBBS doctor எனவும் தான் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குவதாகவும் தெரிவித்ததால் அவரை அவரது ஆசை வார்த்தையை நம்பி அவர்களும் வலையில் விழுந்துள்ளனர். மேலும் கரூரை சேர்ந்த ஒருவரையும் திருமணம் செய்ததாகவும் அவர் தற்போது வெளிநாட்டில் வேலை செய்து வருவதால் லட்சுமி பற்றி அவருக்கு தெரியவில்லை எனவும் தெரிகிறது. கரூரை சேர்ந்த அவர் லட்சுமியை திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் வேலை பார்ப்பதால் அவர் மாதம் மாதம் குடும்ப செலவுக்காக 50,000 ரூபாயை லட்சுமிக்கு அனுப்பி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பணத்தை தான் லட்சுமி தன்னுடைய சம்பளம் என கூறி கணவர்களை ஏமாற்றி வந்திருக்கிறார். டாக்டர் என்பதால் லட்சுமிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்தும் கொடுத்துள்ளனர். ஒரு கணவர் தன்னுடைய வீட்டில் மாடுகளை கூட விற்று மாடல் டாய்லெட்டை கட்டி கொடுத்திருக்கிறார் லட்சுமிக்காக. லட்சுமியை திருமணம் செய்து கொண்ட 3 பேரிடமும் லட்சுமி தனது காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், அதனால் வீட்டுக்கு தெரியாமல் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறி நடித்திருக்கிறார். லட்சுமி திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு தன்னை கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து வருவது போல பாவனையெல்லாம் காட்டியிருக்கிறார். இதையடுத்துதான் போலீசார் லட்சுமியை நேற்று கைது செய்து சீர்காழி நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி திருவாரூர் பெண்கள் சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் இதுபோல லட்சுமி வேற யாரையாவது ஏமாற்றி திருமணம் செய்தாரா, அவர்களிடம் எவ்வளவு பணம் நகைகளை பறித்தார் எனவும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.